நம்மளோட IQ பவரை கூட்டுறதுக்கு ஹெல்ப் பண்றது வெண்டைக்காய். அந்த வெண்டைக்காயை வச்சு புளிக்குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவு புளிய தண்ணி ஊற்றி ஊற போட்டு வச்சுக்கணும். இது ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டுறணும். குழம்புக்கு மசாலா அரைக்க 8 மிளகாய் வத்தல், 1.5 சில்லு தேங்காயை திருகி எடுத்துக்கணும். 10 வெங்காயத்தை உரிச்சு எடுத்துக்கணும். 2 ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கணும். இதை மிக்சியில் அடித்து ஒரு ஓரமாக வச்சுக்கணும். குழம்புக்கு காய்கறியெல்லாம் க்ளீன் பண்ணி 400 வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். 3 பச்சை மிளகாயை கீறி வச்சுக்கணும். 2 மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். 15 சின்ன வெங்காயத்தை உரிச்சு எடுத்துக்கணும். 2 வெள்ளைப்பூடை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் அடுப்பில் குக்கரை வச்சு ஒரு நிமிஷம் காய வச்சுட்டு 6 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சோடனே 1 ஸ்பூன் கடுகுளுந்தம்பருப்பு போட்டு அது வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அது வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெள்ளைப்பூடு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. தக்காளியை சேர்த்துக்கணும். தக்காளியையும் நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெண்டைக்காயை சேர்த்துக்கணும். வெண்டைக்காயையும் நல்லா வதக்கி விடணும். வெண்டைக்காயை நல்லா வதக்குறதுல தான் குழம்பு டேஸ்டாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விடணும். மறுபடியும் நல்லா வதக்கணும். இப்போ ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். பழையபடியும் நல்லா வதக்கி விடணும்.
குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கணும். இப்போ மிக்சியில் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். நம்ம ஊற போட்ட புளியை நல்லா புழிஞ்சி எடுத்து அந்த புளி தண்ணியை இப்போது சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கணும். குழம்புக்கு தண்ணி கரெக்டாக இருக்குது. நல்லா கிண்டி விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடணும். இப்போது குக்கரில் 2 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி 5 நிமிஷம் சிம்மில் வைக்கணும். அதுக்கப்புறம் குக்கரை ஆஃப் பண்ணிட்டு கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணணும். இப்போ குழம்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ சுவையான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த வெண்டைக்காய் குழம்ப சாதத்தோட சேர்த்து சாப்பிடலாம், இட்லி தோசையோட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வெண்டைக்காய் குழம்ப நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.